அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. Police வராங்க. சார் என்ன விஷயம், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க 4 பேர் மேலேயும், உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சார் நாங்கள் எந்த தப்பு பண்ணல, ஃபஸ்ட்டு பண்ணது அவங்க தான் தப்புன்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா, அதெல்லாம் இது பண்ணி வராது சரியா, அவங்க பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் சேரன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் 4 பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கோங்கன்றாங்க. நிலா இருந்துட்டு சார் ஃபஸ்ட்டு எந்த பக்கம் நியாயம் இருக்குது, எந்த பக்கம் இது இருக்குன்றத கொஞ்சம் விசாரிங்க சார்ன்றாங்க. இவங்க பொய் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கன்னு எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இங்கே பாரும்மா, எதையுமே கேட்குற நிலமையில இல்லை சரியா, ஃபஸ்ட்டு நீங்கள் நடுங்கம்மா, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களா அதை எடுத்துக்க வேண்டியதான் எங்களுடைய வேலைன்றாங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் எங்களுடைய வேலை கிடையாதுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நடேசனும் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, கேட்குறதுல இனிமேல் எங்ககிட்ட பிரச்சனைக்கு வருவீங்க அப்படின்ட்டு கார்த்திகாவுடைய அப்பாவும் அவங்களுடைய அம்மாவுமே சொல்கிறாங்க. இவங்க 4 பேரையும் அரெஸ்ட் பண்ணியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. எப்படி இவங்க 4 பேரும் மறுபடியும் வெளியே வர போகிறாங்க, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.